அப்பாவை நாங்கள் கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி செந்தில் கதிர் கால் பண்ணி சொன்னதுனால இங்கே சரவணன் பார்த்தீங்கன்னா வாசலில் நின்று பாண்டியனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. என்ன இன்னும் அப்பாவை காணோமே அப்படின்னு சொல்லி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காரு. இங்கே ஆப்போசிட்டில் வீட்டில் வாசலில் பார்த்தீங்கன்னா வடிவு கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ சரவணன் ரொம்ப பரிதவிப்போட நின்றுக்கிறத பார்த்துட்டு அப்போ என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்னு சொல்லி அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் இங்கே பழனி, கதிர், செந்தில் மூணு பேர் பாண்டியனை கூப்பிட்டு வண்டியில் வராங்க. அப்பா வீடு வந்துருச்சு இறங்குங்கப்பா அப்படின்னு சொல்லவும் இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நினப்பிலேயே இருக்காரு. அப்போ கதிர்த்துட்டு அப்பா வீடு வந்துருச்சு இறங்குங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பாண்டியன் இறங்கி வரவும் பாண்டியனை பார்த்துட்டு இங்கே சரவணன் ரொம்பவே பதறாரு. அப்பா என்னாச்சுப்பா, ஏன்ப்பா இப்படி இருக்கீங்க, என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையில் இருக்கிற ஆளுக்கையெல்லாம் வந்துட்டு தட்டி விட்டுட்டு அப்பா ஏன்ப்பா என்னாச்சுப்பா, எங்கப்பா போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாதனால அப்பா சொல்லுங்கப்பா என்னாச்சுப்பா, ஏன்ப்பா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் நின்று வடிவும் பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு பழனி சரவணா சொன்னா கீழே அப்பாவை வந்துட்டு எது வரதாலும் உள்ள கூட்டிகிட்டு போய் பேசலாம் அப்படிங்கிறாரு. பழனி இப்படி சொல்லவும் பாண்டியன் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல நிற்கிற வடிவை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவருக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்குது. அப்போ செந்தில் இருந்துட்டு ஆமாண்ணா சொன்னா கேளுங்க, நீங்கள் வந்துட்டு அப்பாவை வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வாங்கண்ணா அப்படிங்கிறாரு. இங்கே எல்லாரும் சேர்ந்து பாண்டியனை வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போகவும் இங்கே வடிவுக்கும் பார்த்தீங்கன்னா அதை பார்த்து ரொம்பவே கஷ்டமா இருக்குது. கோலத்தை கூட வந்துட்டு பாதியிலே விட்டுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா அழகு சகதையுமா அது பிரம்ம பிடிச்ச மாதிரி உள்ள வராரு. அதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. இங்கே கோமதியோ பதறிட்டு எந்திரிச்சு வந்துட்டு எங்க எங்கெங்கே போனீங்க, நைட்டெல்லாம் எங்கெங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுட்டு அழுகுறாங்க. என்னை இப்படி தனியாக தவிக்க விட்டுட்டு போகிறதுக்கு உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்துச்சு, அப்படி எங்கெங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் மலையை விழுந்துட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் சட்டையில் இருக்கிற அழுக்கையெல்லாம் பார்த்துட்டு ஐயோ என்னங்க இது, என்னங்க இது கோலம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இன்னுமே அழுகுறாங்க. அவள் பாண்டியன் பார்த்தீங்கன்னா கோமதி அழுகிறத பார்த்துட்டு உடனே அரசியை பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு அரசி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு வரவோ இங்கே ராட்சி பார்த்தீங்கன்னா அவங்கள பிடிச்சி தடுக்கிறாங்க. பேசாம இரு அரசி, இப்போ நீ போகாத, அமைதியாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட ஏய் பாருடி பாரு, உங்கள் அப்பா வந்துட்டு எந்த நிலைமையில வந்திருக்காருன்னு சொல்லி பாருடி, இப்போ வந்துட்டு உனக்கு சந்தோஷமாடி அப்படின்னு சொல்லிட்டு அரசியை பார்த்து திட்டுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா கோமதி பாண்டியன் மேலே சாஞ்சிட்டு அழுகுறாங்க. இங்கே மெயினாக இருந்துட்டு எங்கே மாமா போயிருந்தீங்க, நாங்களாம் வந்துட்டு எம்பிட்டு பயத்தோட இருந்தோம் தெரியுமா. இங்கே மயில் இருந்துட்டு ஆமாம் மாமா நாங்கள் ரொம்பவே பயந்து போயிட்டோம், இனிமேல் வந்துட்டு இந்த மாதிரி வீட்டு விட்டுலாம் நீங்கள் எங்கேயும் போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு சரிப்பா இனிமேல் அந்த மாதிரி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ கோமதி இருந்துட்டு இல்லைங்க இல்லைங்க வந்து தப்பெல்லாம் வந்துட்டு என் மேலே தான், நான் தான் வந்து தப்பு பண்ணிட்டேன், அது அதுக்காக தண்டனை வந்துட்டு நீங்கள் எதுக்குங்க வந்துட்டு அனுபவிக்கணும். அப்போ சரவணன் வந்துட்டு என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லவும் இல்லைடா உங்களுக்கு தெரியாதா என்ன, உங்கள் அப்பா வந்துட்டு காலையிலே வந்துட்டு கடைக்கு போயிடுவார், நீங்கள்லாம் வெளி வேலையை வேலைக்கு போயிடுறீங்க, வீட்டில் இருக்கிறது நான் தானே, இவளை வந்துட்டு பொறுப்பாக பார்த்துக்கிற கடமை வந்துட்டு எனக்கு தானே இருக்குது, அப்படி பார்த்தா நான் வந்துட்டு என்னோட கம கடமையிலேருந்து தவறிட்டேங்க, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதை பார்த்துட்டு எங்கள் பசங்க மூணு பேரும் வந்துட்டு அழுகுறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு என்ன கோமதி எதுக்கு வந்துட்டு நீ இந்த மாதிரியெல்லாம் சொல்கிற, நீ என்ன தப்பு பண்ணுன, நீ உன் பொறுப்பையோ கடமையோ வந்துட்டு நீ சரியாக தான் செஞ்ச, இருந்தாலும் இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா அழுகவும் இங்கே பாரு கோமதி எனக்கு ஒன்றும் இல்லை, நீ அழுகாத அழுகாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவையும் தங்கமயிலையே பார்த்துட்டு எனக்கு ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு. ஆனால் இதில் பார்த்துட்டு சுகன்யா ரொம்ப ஓவராக தான் ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு நான் நக்கலாக பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. அப்போ செந்தில் இருந்துட்டு அப்பா நீங்களும் போய் வந்துட்டு குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கதிர் வந்துட்டு ஆமாப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் இந்த எதை நான் சொல்கிறேன்ல எனக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு பாண்டியன் பார்த்தீங்கன்னா பேசாமல் ரூமுக்குள்ளே போகவும் அப்போ மீனா இருந்துட்டு ஏங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, போங்க பின்னாடியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் பின்னாடியே போகிறாரு. அதுக்கப்புறம் கோமதி பார்த்தீங்கன்னா இங்கே பழனியும் சரவணனையும் பார்த்துட்டு டேய் அவர் எங்கே தான் இருந்தார் சொல்லுங்கடா, ஏன்டா அமைதியாக நிற்கிறீங்க சொல்லுங்க அவர் எங்கே தாண்டா இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பார்த்து கேட்குறாங்க. அப்போ சரவணன் இருந்துட்டு ஏன் மாமா சொல்லு மாமா, நான் அப்போவே கேட்டேன்ல நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லையில்ல, அப்பா அப்படி எங்கே தான் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பழனியை பார்த்து கேட்குறாங்க. இங்கே பழனி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் தயங்கிட்டு அது வந்து மச்சான் வந்துட்டு கடையில் தான் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது கடையிலையா, நீ வந்துட்டு முதல்ல கடையில் தானே போய் பார்த்த, அப்போ வந்து அங்கே இல்லைன்னு தான் என்கிட்ட சொன்னனையே. அப்போ பழனி இருந்துட்டு ஆ கடைன்னா கடையில் இல்லை குடோனில் இருந்திருக்காரு, நான் தான் வந்துட்டு சரியாக கவனிக்காமல் போயிட்டக்கா. அதை கேட்ட கோமதி வெளியில் பிரச்சனை அப்படின்னா வீட்டில் வந்து இருக்கலாம், ஆனால் வீட்லேயே பிரச்சனைன்னா வந்துட்டு மனுஷங்க எங்கே தாண்டா போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்போ பழனி இருந்துட்டு அதான் மச்சான் வந்துட்டாருலக்கா நீ விடுக்க அழுகாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனாவை இருந்துட்டு ஆமா அத்தை அதான் மாமா வந்துட்டாருல நீங்கள் வாங்க அழுதுகிட்டே இருக்காதீங்க வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ சரவணன் இருந்துட்டு ஆமாம்மா நீங்கள் போங்கம்மா உள்ள அப்படின்னு சொல்லவும் அப்போ ராஜி இருந்துட்டு ஆமா அத்தை நீங்கள் வந்து நைட்டு ஒரு நிமிஷம் கூட வந்துட்டு தூங்கவே இல்லை, சொன்னா கேளுங்க வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மயில் இருந்துட்டு ஆமா அத்தை நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க நான் போய் சமையல் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட கோமதி ஆமாண்டி செய்யி ஒரு விருந்து சாப்பாடே செய்யி எல்லாரும் வந்துட்டு நல்லா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு கோமதி பார்த்தீங்கன்னா அழுதுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே அரசியும் அதையெல்லாம் பார்த்துட்டு அழுதுட்டே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே முத்துவேல் வீட்டில் முத்துவேல் சக்திவேல் குமரவேல் மூணு பேர் சாப்பிட்ற உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வடிவு மாறி இருந்துட்டு வாங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சாப்பிட்ற உட்கார வைக்கவும் இல்லைம்மா எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அத்தை அப்படின்னு சொல்லவும் இல்லைம்மா எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் முத்துவேல் பார்த்தீங்கன்னா அப்பத்தாவே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மாறி இருந்துட்டு என்னத்த நீங்கள் மாத்திரையெல்லாம் போடணுமில்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லவும் இல்லைம்மா எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு சக்திவேல் ஓ மகா வீட்டில் வந்துட்டு பிரச்சனை என்னங்காட்டிக்கு உனக்கு சாப்பாடு இறங்க மாட்டேங்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் முத்துவேல் பார்த்தீங்கன்னா தட்டில் சாப்பாடெல்லாம் போட்டு அத்தா நீ முதல்ல சாப்பிடத்தா அப்படின்னு சொல்லவும் இல்லைப்பா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பேசாமல் சாப்பிடாத்தா உங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அப்பத்தா பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் நான் வந்துட்டு ஒரு நிமிஷம் கூட வந்துட்டு தூங்கவே இல்லை, கோமதி வீட்டில் வந்துட்டு ரொம்ப நேரம் சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு, அவரோட பசங்க வந்துட்டு எங்கேயோ போகிறதும் வரதுமாவே இருந்தாங்க. அதுக்கு சக்திவேல் இருந்துட்டு அது ஒன்றும் இல்லை அத்தா, நீ பெத்து வளர்த்தையில ஒரு ஓடுகளே, அவளோட புருஷன் வந்துட்டு நைட் எங்கேயோ போயிட்டானாமா வீட்டை விட்டு, அதான் அவன் வந்துட்டு அவனை குடும்பமாக எல்லாரும் தேடி திரிஞ்சிட்டு இருக்காங்களாமா சொல்லிட்டு சக்திவேல் பார்த்தீங்கன்னா நக்கலா சிரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்னமா வந்துட்டு அவன் திரும்பி வருவான்னு சொல்லி தோணல ஆத்தா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டு அப்பத்தா பார்த்தீங்கன்னா முறைக்கவும் ஆனால் மாறி இருந்துட்டு அப்படியெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒன்றும் சந்தோஷப்பட்டுக்காதீங்க, கோமதி வீட்டுக்காரர் வந்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பசங்க வந்துட்டு அவரை திருப்பி கூட்டிட்டு வந்துட்டாங்களாமா, அக்கா வந்துட்டு பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட எங்கள் சக்திவேலுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. அப்போ வடிவு இருந்துட்டு ஆமாம் அத்தை, அவரை வந்துட்டு அந்த நிலமையில பார்க்கறக்கே வந்துட்டு ரொம்ப அம்பிட்டு கஷ்டமாக இருந்துச்சு. எப்படி இருந்த மனுஷன் அப்படி வந்து தளர்ந்து போய் வந்து நிற்கிறத பார்க்க வந்துட்டு சகிக்கவே இல்லை. அது கேட்ட முத்துவேலுக்கே வந்துட்டு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் அதை கேட்டு மறுபடியும் சக்திவேல் பார்த்தீங்கன்னா நக்கலாக சிரிக்கிறாங்க. ஆனால் இங்கே மாறி கோவப்பட்டுட்டு குமரவேலை பார்த்து எல்லாம் வந்துட்டு இவனால் வந்தது, செய்யறதையும் செஞ்சுட்டு எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே குமரவேல் பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் கண்டுக்காம உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு மாரிக்கு இன்னி கோவம் வந்துட்டு எப்படி தான் வந்துட்டு இவனுக்கெல்லாம் சாப்பாடு இறங்குதோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி தலையிலே பார்த்தீங்கன்னா கொட்டுறாங்க. உடனே சக்தி விழுந்துட்டு ஏய் எதுக்கடி வந்துட்டு சாப்பிட்ற பிள்ளைய அடிக்கிற அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அதுக்கு மாறி இருந்துட்டு ஆமாம் உங்கள் புள்ள வந்துட்டு உலக சாதனை ப படைச்சிட்டு வந்திருக்கா, அப்படியே பாராட்டி வந்துட்டு அவனுக்கு ஆரத்தி எடுப்பாங்களாக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவன் பண்ணின வேலைக்கெல்லாம் வந்துட்டு அடிக்காமல் வேற என்ன பண்ணுவாங்க? மாறி பாட்டுக்கு இப்படி சொல்லவும் இங்கே சக்திவேல் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் ஆமாம் அது என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன், அந்த வீட்டில் வந்துட்டு அப்படி ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் எல்லாரும் வந்துட்டு ஏன் சோகமாக இருக்கீங்க? பாண்டியன் தளர்ந்து போயிட்டானா பார்க்குறக்கு சைக்கிளையா, அவன் என்ன சின்ன குழந்தையா? ஏன் நாங்கள் கூனி குறுக்கி நின்னமில்ல, தளர்ந்து போய் நின்னமில்ல, அதுவும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி ரெண்டு தடவை ஊரில் வந்துட்டு வெளியில் தலை காட்ட முடியாமல் நாங்கள் வந்துட்டு கூனி குறுகி நின்னோம், ஏன் அப்பெல்லாம் வந்துட்டு அது உங்களுக்கு பெருசாக தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் முத்துவேலே பார்த்தீங்கன்னா பாண்டியனை நினச்சி ரொம்ப வருத்தப்படவோ அதை வந்துட்டு மனசை மாற்றணும் அப்படிங்கிறக்காக சக்திவேல் இப்படி ஏற்றி விடுறாரு. அதை பார்த்துட்டு மாறி வடிவுக்கிட்ட பாத்தியாக்கா இவர் வேணுன்ட்டு இப்படி தூண்டி விடுறாரு அப்படின்னு சொல்லி கண்ணிலே ஜாடா சொல்கிறாங்க. இங்கே அப்பத்தா பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு டே என்னடா பேசுகிற, அப்போ நீ வந்துட்டு அதுக்காக பழி வாங்குறியா நீயே? ஏண்டா எத்தனை டைம் உங்கள்கிட்ட ஏண்டா எத்தனை டைம் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப சொன்னாலும் வந்துட்டு உனக்கு புரியவே புரியாதாடா. வேண்டாம்டா சக்தி வேண்டா, பொம்பளை புள்ள பாவம் எல்லாம் வந்துட்டு சும்மாவே விடாது, அதெல்லாம் வந்துட்டு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நம்மளை வந்து துரத்தி துரத்தி அடிக்கண்டா, ஏன்டா வந்துட்டு சொல் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறீங்க? அதை கேட்டு சக்திவேல் பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு இங்கே பாராத்தா என்ன பாவமோ புண்ணியமோ எனக்கு வந்துட்டு அதெல்லாம் தெரியாது, இங்கே பாராத்தா திட்டம் போட்டு யாரும் வந்துட்டு இங்கே எதுவுமே பண்ணலை, அதுவாக வந்துட்டு சில விஷயம் நடக்குது, நம்மளோட எதிரிக்கு ஒரு கெடுதல் நடக்கும்போது வந்துட்டு அதை பார்த்து சந்தோஷப்படுறது சாதாரண விஷயம் தானே, அதுக்கு என்னமோ நீங்கள் எல்லாரும் வந்துட்டு என்ன குலக்குத்து வழி மாதிரி பார்க்குறீங்க. சக்திவேல் இப்படி சொன்னது கேட்டு குமரவேல் தவிர வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்பாக்குறாங்க. அப்போ முத்துவேல் வந்துட்டு இங்கே பாரு சக்தி, இப்போ வந்த பிரச்சனை வந்துட்டு நம்மளால வந்திருக்குது. அப்போ சக்திவேல் வந்துட்டு அண்ணா நான் வந்துட்டு உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், நீங்கள் கோச்சுக்காதீங்க, எனக்கு வந்துட்டு ஒரு விஷயம் வந்துட்டு புரியவே இல்லை, இது வரைக்கும் நாம வந்துட்டு அவனை கஷ்டப்படுத்தினதே இல்லையா அண்ணா? அந்த பாண்டியன் கஷ்டப்படுறதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்பட்டதில்லை? ஆமாடா சந்தோஷப்பட்டிருக்க, இல்லைன்னு சொல்லலை, ஆனால் பொம்பளை புள்ளைய வச்சு நான் விளையாண்டதில்லை. குமார் பண்ணின விஷயம் வந்துட்டு இப்போ மகா கேவலமான விஷயம் இது. அவன் பண்ணின தப்பை வந்து நீ கண்டிக்காம இனியுமே வந்துட்டு அவன் பக்கம் நீ பேசுறது வந்துட்டு மிகப்பெரிய தப்புடா. உன் தங்கச்சி ஓடி போயிட்டாலாமே, உன் பொண்ணு ஓடி போயிட்டாலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஊரே வந்துட்டு என்ன கேள்வி கேட்டுச்சு. அதை எல்லாத்தையுமே நான் வந்து தாங்கியிருக்கேன்டா. ஆனால் உங்கள் வீட்டு பையன் வந்துட்டு ஒரு பொண்ணை ஏமாத்திட்டானாமே அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு என்னால் அதை தாங்கிக்க முடியாதுடா. முத்துவேல் இப்படி சொன்னது கேட்டு சக்திவேல் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சிரிக்கிறாரு. நல்லா பேசுறீங்க என்ன நியாயம், சூப்பர்னே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா வர சிரிக்கிறாரு. அதை பார்த்துட்டு இங்கே முத்துவேலுக்கு கோவம் வந்துட்டு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அப்போ சக்திவேல் வந்துட்டு போதும் நிறுத்துங்கண்ணே, நியாயெல்லாம் வந்துட்டு இப்போ மாறி போச்சுண்ணே, நீங்கள் வந்து அந்த எதிர்த்த வீட்டு பக்கமே வந்துட்டு நியாயத்தை பேசுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை உதறிட்டு அங்கே எந்திரிச்சு போறாரு. பின்னாடியே பார்த்தீங்கன்னா குமரவேலு எந்திரிச்சு போறாரு. அப்போ மாறி இருந்துட்டு வழக்கமாக வந்துட்டு அப்பா பேச்சை கேட்டால் வந்துட்டு பிள்ளைங்க உருப்படும், ஆனால் இங்கே என் புருஷன் பேச்சை கேட்காம இருந்தாலே வந்துட்டு என் பையன் உருப்பட்டுருவான். மாறி இப்படி சொல்லவும் இங்கே முத்துவேலு பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு போகிறாங்க. அப்போ வடிவு இருந்துட்டு யாருமே வந்துட்டு சாப்பிடாம இப்படி எந்திரிச்சு போகிறதுக்கு நாம எதுக்காக வந்துட்டு சமைக்கணும்? அந்த நேரம் அப்பத்தாவும் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம அங்கேருந்து எந்திரிச்சு போகவோ அதை பார்த்துட்டு வடிவுக்கும் மாரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இங்கே அப்பத்தா பார்த்தீங்கன்னா கோமதி வீட்டில் என்னாச்சோ ஏதாச்சும் சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா வடிவு மாரியும் வந்து நின்று அவங்களும் அங்கேயே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கதிர் இருந்துட்டு அப்பா வந்து கோவப்பட்டு நான் பார்த்துருக்கேன், ஏன் சண்டை போட்டு கூட பார்த்துருக்கேன், ஆனால் இப்படி ஒரு நிலமையில வந்துட்டு நான் அப்பாவை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நான் பார்த்த அந்த ஒரு விஷயம் வந்துட்டு சாகிற வரைக்கும் என்னோட மனசுலேருந்து போகவே போகாது. பஸ் ஸ்டாப்பில் பிச்சைக்காரங்க பக்கத்தில் வந்து படுத்துட்டு இருந்தாரு, அதை பார்க்கவே வந்துட்டு எனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட சரவணன் வந்துட்டு நான் ரொம்பவே பயப்பட்டுட்டேன்டா, அப்பா வந்துட்டு கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுவாரு அப்படின்னு சொல்லி நான் மற்றவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொன்னேன், ஆனால் அவர் மட்டும் திரும்ப வரலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு பக்கம் பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ பழனி இருந்துட்டு இங்கே பாருங்கடா மாப்பிள்ளைங்களா, அவர் வந்துட்டு வாழ்கிறதே உங்களுக்காகத்தான், அப்படி இருக்கும்போது உங்களையெல்லாம் விட்டுட்டு அவரால் வந்துட்டு எங்கேயுமே போக முடியாதுடா. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போது கோமதி பார்த்தீங்கன்னா ரூம்லேருந்து வெளியில் வந்தவங்க பூஜை ரூமுக்கு போய் சாமி கும்பிட்டுருக்காங்க. அப்போ சரவணன் இருந்துட்டு எனக்கு அவனை நினச்சாலே வந்துட்டு கோவம் கோவமா வருது, அவனையெல்லாம் கண்ட துண்டமாக வெட்டி போடணும், அவன்லாம் வந்துட்டு ஒரு மனுஷனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. அப்போ செந்தில் இருந்துட்டு எனக்கு ஒரு விஷயம் மட்டும்தான் புரியவே இல்லை, இத்தனை நாளாக நான் வந்துட்டு நம்ம கூட ஒண்டி கொண்டி சண்டை போட்டுட்டு இருந்தவன் திடீர்னு எதுக்காக வந்துட்டு இப்படி பண்ணியிருக்கான்? அப்போ பழனி இருந்துட்டு ஒண்டி கொண்டு நின்று வந்து நம்ம கூட ஜெயிக்க முடியாதுன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான். அந்த வீட்டு பொண்ணு வந்து இந்த வீட்டுக்கு வந்து வாக்கப்பட்டு வந்திருக்குதுல்ல, அதே மாதிரி இந்த வீட்டு பொண்ணையும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி அந்த குமார் நினச்சிருக்கான். அப்போ கதிர் இருந்துட்டு அப்படியே வந்துட்டு அவன் அரசியை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக வந்துட்டு நல்லாலாம் பார்த்துட்டு இருக்க மாட்டான், அவன் அரசியை பிடிச்சி டார்ச்சர் தான் பண்ணுவான். அப்போ செந்தில் இருந்துட்டு நல்ல வேளை அம்புட்டு தூரம் போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு எல்லாத்துக்கும் விஷயம் தெரிஞ்சிருச்சு, எப்படியோ அவங்ககிட்ட இருந்து அரசியை காப்பாத்தியாச்சு. அப்போ சரவணன் இருந்துட்டு அவனையெல்லாம் வந்துட்டு சும்மா விடக்கூடாதுடா, கண்டிப்பாக அவனை வச்சு ஏதாவது பண்ணணும் நம்ம, நான் கண்டிப்பாக நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ பழனி இருந்துட்டு இங்கே பாரு மாப்பிள்ள, இது வந்து பொம்பளை புள்ள விஷயம், நம்ம வந்துட்டு காதும் காது வச்ச மாதிரி தான் வந்து இந்த விஷயத்தை நம்ம ஹேண்டில் பண்ணணும். நம்ம அவங்க வீட்டில் சொல்லியாச்சுல்ல, அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடேறி போய் அவனை அடிச்சுட்டு வந்தாச்சு, இதுக்கு மேலே கண்டிப்பாக அவன் வந்துட்டு அவன் அடங்கி தாண்டா இருப்பான். அப்போ கதிர் இருந்துட்டு அவன் அடங்கி இருந்தான்னா அவனுக்கு நல்லது, அதை மீறி வந்துட்டு அவன் வாழை ஆட்டுனா அப்படின்னா கண்டிப்பாக அவன் வாழை ஒட்ட நறுக்கிடுவேன் நான் அப்படிங்கிறாரு. சரவணன் வந்துட்டு ஆமாண்டா கதிர், நீ சொன்ன மாதிரி கண்டிப்பாக நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா பாண்டியனும் ரூம்லேருந்து வெளியில வராரு. பாண்டியன் வெளியில வரதை பார்த்துட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா கப்சிப்பு நம்ம இதை நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் பார்த்தீங்கன்னா கோமதி சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு கோமதி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இங்கே அரசி ராஜி கேட்ட அண்ணி அங்கே பார்த்தீங்களா, அப்பா வந்துட்டு என்னோட முகத்தை கூட வந்து பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இங்கே கிச்சனில் தங்கமயில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் டீ போட்டுட்ருக்காங்க. அப்போ இங்கே பாண்டியனும் கோமதியும் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே வரவும் வாங்க மாமா ஏதோ ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு மயில் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் ஆ இதோ ரெண்டு நிமிஷம் தான் மாமா அப்படிங்கிறாங்க.
இல்லைப்பா மயில், நீ கொஞ்ச நேரம் வந்துட்டு வெளியில இருக்கியாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மயில் இருந்துட்டு சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில போயிடுறாங்க. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாமல் நிற்கவும் இப்போ பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பார் கோமதி, நான் வந்துட்டு அரசி விஷயத்தில் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். நான் எடுத்த இந்த முடிவில் வந்துட்டு உனக்கு உடன்பாடு இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். அப்போ கோமதி இருந்துட்டு என்னங்க முடிவு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாரு. பாண்டியன் சொன்னது முடிச்சதும் இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. என்ன கோமதி, நான் சொன்னதுக்கு நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்க, அவள் வந்துட்டு ஏதோ புத்தி கெட்டு போய் வந்துட்டு இந்த மாதிரி நடந்துக்கிட்டா, குடும்பத்துக்கு வந்துட்டு இப்படி ஒரு தீராத அவமானத்தை வந்து தேடி கொடுத்துட்டா, அது எல்லாமே சரிதாங்க. அதுக்காக வந்துட்டு அவள் எப்படியோ போகட்டு அப்படின்னு சொல்லி நம்மளால விட முடியாது இல்லைங்க. அரசு விஷயத்தில் வந்து நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் வந்து எனக்கு சம்மதம் தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாண்டியன் வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்லேருந்து வெளியில் வராரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா கோமதி வராங்க. இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து சோஃபாவில் ரொம்பவே கவலையாக உட்காந்துட்டு இருக்காரு. இங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா சுற்றி நின்று அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மயில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு, மாமா நீங்கள் வந்துட்டு ராத்திரியிலேருந்து எதுவுமே சரியாக சாப்பிடவே இல்லை, இந்தாங்க மாமா இந்த டீயாவது குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கவும், சொன்னால் கேளுங்க மாமா, வயிற்றை வந்து பட்னியாக போடாதீங்க, புடிங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் பார்த்தீங்கன்னா வாங்கி டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அரசி பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்து அழுதுட்டு இருக்கவங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதை பார்த்துட்டு வீட்டில் எல்லாரும் வந்துட்டு ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கவும் இங்கே கோமதியோ பயங்கர கோபத்தோட அரசி பார்த்து முறைக்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது. நாளைக்கான எபிசோடில் அரசி வந்துட்டு பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அப்பா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் வந்துட்டு பண்ணின தப்பு தான், நான் மன்னிக்கவே முடியாத அளவுக்கு பெரிய தப்பு பண்ணிட்டேப்பா. நீங்கள் வந்துட்டு என் மேலே வச்சிருந்த நம்பிக்கையெல்லாம் வந்துட்டு நான் இந்த மாதிரி தப்பாக இது பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு என் வாயை மூடிட்டு எந்திரிச்சு போடி அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அம்மா ப்ளீஸ்மா, நான் வந்துட்டு அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழுதுட்டே பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் பாண்டியன் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கவும் இங்கே அரசி இருந்துட்டு, அப்பா நான் வந்துட்டு உண்மையாக சொல்கிறேன், இனிமேல் வந்துட்டு அவங்கள வந்துட்டு பார்க்க மாட்டேன், நான் பேச மாட்டேன், பழக மாட்டேப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போவும் பாண்டியன் எதுவுமே பேசாமல் இருக்கவும் இங்கே அரசி பார்த்தீங்கன்னா பாண்டியனோட தலையில் கையை வச்சுட்டு, அப்பா நான் வந்துட்டு உங்கள் மேலே சத்தியமாக சொல்கிறேன், இனிமேல் வந்துட்டு நான் அவரை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், பழக மாட்டேன், இனிமேல் நான் வந்துட்டு எந்த தப்பும் பண்ணவே மாட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அரசி இப்படி சொன்னதை கேட்டு இங்கே கோமதிக்கு வந்து கொஞ்சம் நம்பிக்கை வருது, இனிமேல் இவ தப்பு பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. அதுக்கப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா இங்கே முத்துவேலுக்கு வீட்டுக்கிட்ட வராங்க. அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே வராங்க. இங்கே பின்னாடியே பார்த்தீங்கன்னா பசங்களும் மருமக எல்லாருமே வந்துட்டு ஒன்றும் புரியாமல் பின்னாடி வராங்க. அண்ணா முத்தண்ண முத்தண்ண கொஞ்சம் வெளியில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. சத்தம் கேட்டு முத்துவேல் வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெளியில வராங்க. இங்கே கோமதி வந்துட்டு முத்துவேலை கூப்பிட்றத கேட்டு இங்கே எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இங்கே எல்லாரும் வெளியில வந்ததுக்கப்புறம் இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா, அண்ணன் முத்தண்ணா இங்கே பாருங்க, என் பொண்ணு வந்துட்டு இனிமேல வந்துட்டு குமரவேல் விஷயத்துல வந்து தலையிட மாட்டா, அவனை பார்த்து பேச மாட்டா, பழக மாட்டான்னு சொல்லி எங்ககிட்ட சொல்லிட்டா. அதே மாதிரி வந்துட்டு அவனும் வந்துட்டு எங்கள் பொண்ணு விஷயத்துல வந்துட்டு தலையிடக்கூடாது, எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அதுக்கு வந்து நீங்கள் தானே பொறுப்பெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.